அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17/8/2024க்கான ஒரு பேட்டர்ன் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் டிஸ்பிளே பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 279ங்கிறது பிளாக் கலரில் இருக்கிறது ஒரு பேட்டர்னு, 035ங்கிறது ஒரு பேட்டர்ன், 1468ங்கிற ஒரு பேட்டர்ன் இருக்குது. இது மூணுமே ஒரு சிறந்த பேட்டர்ன் அப்படின்னு உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இந்த நம்பரில் வந்து என்னென்ன நம்பர் ஏபிபிசிஎஸ்சியாக வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த 279ல் 27 72 29 92 79 97 22 77 99ங்கிற பேர் வரும். 035ல் 03 30 35 53 50 05 00 33 55ங்கிற டபுள்ஸ் வரும். ஓகேங்களா? இந்த 1468ல் வந்து பார்த்தீங்கன்னா 14 41 61 16 18 81 86 64 68 46 48 84 அப்படிங்கிற நம்பர் வரும். இதில் டபுள்ஸ் வந்து 11 44 66 88. ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் வந்து என்னென்ன நம்பர்ஸ்லாம் நம்ம கொடுத்தோம், எப்படி வந்து ஃபாலோஅப்பில் வின்னிங் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். இதை நான் உங்களுக்கு என்ன விஷயமா சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதம் வந்து நீங்கள் தொடங்கும் போதே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நம்பருங்களை சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு அந்த நம்பருங்களை உண்டான பேர் நம்பரை கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணி விளாண்டிங்கன்னா கரெக்டாக நான் வின்னிங் வந்து நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். எப்படி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த 279 அப்படிங்கிற பேட்டர்னில் இருக்கக்கூடிய முதல் நாள் ரிசல்ட் என்னன்னு பாருங்களேன். முதல் நாள் ரிசல்ட்டில் 22 அப்படிங்கும்போது இந்த 279ல் இருக்கிற முதல் பேட்டர்னில் இருக்கிற இந்த 22 தான் எடுக்கிறாங்க. சரிங்களா? அதே போல் ரெண்டாவது பேட்டர்ன் என்ன எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 53. அப்போ 53ங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த 035ல் இருக்கிற 53 எடுக்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 528. ஓகேங்களா? இந்த 528 ஏன் கேப் விட்ருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது மூணு நம்பரில் இருக்கக்கூடிய மூணு நம்பர்ஸ். ஓகேங்களா? அதனால் வந்து ரெண்டு நம்பர் எடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? 5ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய நம்பராக இருக்கும். இந்த 2ங்கிறது பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்கிற நம்பராக இருக்கும். இந்த 8ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலரில் இருக்கிற நம்பராக இருக்கும். ஓகேங்களா? மூணு நம்பருமே மூணு பேட்டர்னில் இருக்கிற ஒரு நம்பர் அப்படிங்கிறதுனால அந்த பேட்டர்ன் க்ளோஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 9 அப்படிங்கிற நம்பர் வந்து 99ஆக வந்து ரிசல்ட் வந்துச்சு. அப்போ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த 99ங்கிற டபுள்ஸ் வந்து எடுத்திருப்பாங்க. அந்த டபுள்ஸ் எடுத்ததுக்கு பிறகு நமக்கு இந்த 035ல் இருக்க நம்பர் 50ன்னு எடுப்பாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், 50 அப்படின்னு சொல்லி எடுத்திருப்பாங்க. எகெயின் திரும்பவும் 99 அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா திரும்ப என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்பர். ஓகேங்களா? 93 எடுக்கும்போது 03 அப்படிங்கிற பேட்டர்னில் தான் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? 03 அப்படிங்கிற நம்பர் தான் எடுக்கிறாங்க. இந்த 1468ங்கிற பேட்டர்னில் எடுக்கவே இல்லை. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? அதனால் அடுத்து என்ன பேர் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து 751. ஓகேங்களா? அந்த 751ன்னு ஒரு ரிசல்ட் இருக்கும். இந்த நம்பர் பாருங்கள், 751. இந்த இடத்துல நான் 528 சொன்னேன். இந்த இடத்துல 528 சொன்னது வந்து மூணு பேட்டர்னில் ஒவ்வொரு நம்பர் அப்படின்னு சொன்னேன். இந்த 751ங்கிறதும் பார்த்தீங்கன்னா 7ங்கிறது 279ல் இருக்கக்கூடிய 7, 5ங்கிறது ரெண்டாவது 035 இருக்கக்கூடிய 5, 1 4 6 8 இருக்கக்கூடிய 1ங்கிறதுனால அந்த பேட்டர்ன் க்ளோஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்புறம் பேட்டர்னை க்ளோஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா எந்த நம்பரை இந்த 1 4 6 8 தான் நம்பர் எடுக்கலை அப்படிங்கும்போது அந்த பேட்டர்னை மட்டும் சூஸ் பண்ணுறாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? அந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பரை 64 அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பரு 64 அப்படிங்கிற நம்பர் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பேட்டர்னையே திரும்பவும் பார்த்தீங்கன்னா 86 அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் எடுப்பாங்க. அதே பேட்டர்னில் இருக்கிற நம்பரை 86 அப்படின்னு எடுக்கிறாங்களா? அடுத்து பாருங்கள், 41 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏசியில் அதே நம்பரே பார்த்தீங்கன்னா 41 அப்படிங்கிற நம்பரை இந்த பேட்டர்ன் எடுக்கிறாங்க. அப்போ டபுள்ஸ் வந்து ஒரு நம்பரை வைக்கிறாங்க. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பரை கொண்டு வரணும். இந்த இடத்துல டிஃப்ரென்ஸான 3 நம்பர்லேருந்து 3 பேட்டர்னை கொண்டு வரணுங்கிறனால அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 773 அப்படிங்கிற நம்பர் வந்து டபுள்ஸ் வர்றது. ஓகேங்களா? அப்போ அந்த டபுள்ஸ் வர பட்சத்தில் 77 அப்படின்னு வருதுங்களா? அப்போ பாருங்கள், இந்த 77 நம்ம பெண்டிங்கில் இருந்ததுன்னா அந்த 77 கண்டிப்பாக வரும்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். அந்த 77 வருது. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த 035ங்கிற பேட்டர்னில் நம்பரை எடுக்கலை. நல்லா பாருங்கள், நம்பர் எடுக்கலை. இந்த 035ங்கிற பேட்டர்ன் எடுக்கலை, ஆல்ரெடி நிறைய நம்பர் எடுத்ததுனால. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 46ங்கிற இந்த பேட்டர்னை சூஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்துல இருக்கிற 46. ஓகேங்களா? அப்புறம் இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய 7 9. ஓகேங்களா? அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பேட்டர்னில் கூடிய ஒரு 4 நாள் இந்த பேட்டர்ன் விளாண்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 79ன்னு சொல்லிட்டு இந்த நம்பரில் இருக்கிற நம்பரை வந்து 79ன்னு 769 அப்படின்னு சொல்லி நம்பர் வந்திருக்கும். இந்த நம்பர் அன்றைக்கி நம்ம வீடியோ போட்டது 709 அப்படிங்கிற நம்பரை கொடுத்துருந்தோம். ஏசியில் 79 அப்படின்னு ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? அப்போ இந்த தேதியில் வந்து பார்த்திங்கன்னா 79ங்கிறது இந்த பேட்டர்ன் விளாட்றாங்க. அப்போ ஒரு பேட்டர்ன் அவங்க சூஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த பேட்டர்னில் இருக்கிற நம்பருங்களை தான் அதிகபட்சம் விளாட்றாங்க. அடுத்தது ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 அன்றைக்கி லீவு. ஓகேங்களா? அப்போ 7 9ங்கிறது 2 7 9 சூஸ் பண்ணாங்களா? அடுத்து பாருங்கள், அந்த 97 அதே பேட்டர்னில் இருக்கிற நம்பர் தான். அப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்னில் இருக்கிற நம்பரை 97ங்கிற நம்பரை எடுக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி பேட்டர்ன் வருது அப்படின்னா இந்த இடத்துல இன்றைக்கி என்ன பேட்டர்ன் வரும் அப்படிங்கிறது தான் வந்து கால்குலேஷன். சரிங்களா? அதனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடியது இந்த 30 அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? இப்போ இந்த 2 7 9 வந்து 79 97 எடுத்துட்டாங்க, 22 77 99 எடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்போ நமக்கு பெண்டிங் இருக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த 035 தான் இன்றைக்கி எடுக்கணும். அப்போ அந்த 30 35 05ன்னு ஒரு நம்பர் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல 05ன்னு நம்பர் இருக்கும். நான் மார்க் பண்ணாம விட்டேன். 55 அப்படிங்கிற நம்பர். உங்களுக்கு இந்த 5ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது அப்படின்னா இந்த நம்பரை நீங்கள் எடுத்து சூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய 27 72 29 92 நம்பரை வந்து இந்த நம்பரை வந்து இந்த வாரத்தில் கண்டிப்பாக ஒரு வின்னிங் வரும். சரிங்களா? இந்த வாரத்தில் ஒரு வின்னிங் வந்து வரும். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. 29 92 அப்படிங்கிற நம்பரை இது வந்து இன்றைக்கி 3 டிஜிட்டாக ட்ரை பண்ணால் எப்படி ட்ரை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 295ன்னு ட்ரை பண்ணலாம், 065ன்னு ட்ரை பண்ணலாம், 845ன்னு ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் வந்து நான் இந்த பேட்டர்னில் எப்படி வந்து ஒரு நம்பருங்களை சூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பேட்டர்னை வச்சு தான் நான் இந்த 3 டிஜிட் வந்து 3 நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அதனால் உங்களோட கணக்கில் நான் சொல்லக்கூடிய இந்த பேட்டர்னில் வரக்கூடிய நம்பர் எப்படி வருது அப்படின்னு சொல்லி பாருங்கள். உங்களோட கணக்குலையுமே இதில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக யோசிச்சிக்க முடிஞ்சதுன்னா எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் இருக்க நம்பருங்க இந்த வாரத்தில் கண்டிப்பாக இன்னும் ஒரு 4-5 நம்பர் வின்னிங் வரும். சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்ன் இது தான் க்ளோஸ் பண்ணிவிட்டேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடிகிறது. 295 065 845 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி முந்தா நாள் நம்ம வீடியோ போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபாலோப்பில் வந்து நம்பர் கொடுத்துருப்பேன். 40 35 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருப்பேன். 5ங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி சி போர்டை வருது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி எண்களை வந்து 5 எங்கெங்கே இருக்கோ அந்த நம்பரை சூஸ் பண்ணி விளாடுங்க. சரிங்களா? அதனால் இந்த 79 97ங்கிற பேர் முடிஞ்சிட்டு அடுத்து 29 92ங்கிற பேர் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருந்தால் 295 065 845ங்கிற மாதிரி நம்பருங்கள் வரும். ஓகேங்களா? அதனால் இது என்னோடய கணிப்பு. உங்களோட கணிப்பில் மேட்ச் ஆனிச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.